என் அன்பு குழந்தையே, இன்று குரு பூர்ணிமா பௌர்ணமி நேரத்தில் நான் உன் வீடு தேடி வருவேன். நீ உன் கோரிக்கைகளை நான் செவி கொடுத்து கேட்கவில்லை என்று என் மேல் கோபமாக இருக்கிறாய். உன்னுடைய அறியாமையைக் கண்டு நான் உண்மையில் சிரித்து கொண்டிருக்கிறேன். காரணம், நான் உன் கோரிக்கையை எப்போதும் என் உள்ளத்தில் வைத்து கொண்டிருக்கிறேன். உன்னுடைய கோரிக்கையும் உன்னுடைய வேதனையும் அப்பா சரி செய்து தருவேன். இன்று குரு பூர்ணிமா, குருவுக்கு செய்ய வேண்டிய மரியாதையை நீ எனக்கு செய்ததை பார்த்து நான் மகிழ்ச்சி அடைந்தேன். உன்னுடைய கோரிக்கைகள் சீக்கிரமாக நிறைவேற்றி தருவேன். கவலைப்பட வேண்டாம். அதற்கான தகவல் உன்னை தேடி வரும். அந்த மகிழ்ச்சியான செய்தியை கேட்டு நீ ஆனந்தப்பட்டு எனக்கு நீ நன்றி சொல்லும் நேரம் வந்துவிட்டது. மனம் கலங்கி நிற்க வேண்டாம். உன் வேண்டுதல் என்ன என்பதை எனக்கு நன்றாக தெரியும். அது இப்போது உனக்கு தர வேண்டிய கட்டாயத்தில் நான் இருக்கிறேன். உன்னுடைய கோரிக்கைகளை நான் நிறைவேற்றி கொண்டிருக்கிறேன். சீக்கிரமாக அது உனக்கு கிடைக்கும். எனவே மனம் கலங்கி நிற்க வேண்டாம். நான் உன்னிடம் கொடுக்கும் இந்த வாக்கு ஒருபோதும் பொய்யாக இருக்காது. கவலைப்பட வேண்டாம். அப்பா நான் உன்னுடன் இருப்பதால் எப்போதும் எல்லாம் சுகமாகவே இருக்கும். எனவே நான் உங்களோடு இருக்கிறேன், நீ என்னோடு இருக்கிறாய். நான் உனக்கு குரு, நீ எனக்கு குழந்தை. நான் எப்போதும் உன் வாக்கை காப்பாற்றுவேன்.